நீயும் நின் தீர்ப்பும். நீயும் நின் தீர்ப்பும். நீ இவர்தான் கவிஞரென்று சொல்லிச் செல்வாய். நீ இதுதான் கவி வரிசை என்று ஒன்றை நீட்டிடுவாய். பட்டியல்கள் போட்டு நிற்பாய். நின்னைப்போல் பலர் இருக்கும் உலகில் தானாய் காலம் ஒரு பட்டியலைப் போடும். யார் யார் கவிஞரென்றோர் வரிசையினைக் கூறும். அந்த வேளையில் உன் பட்டியல்கள் வரிசை செய்த விமர்சனங்கள் விலாசமற்றுப் போம் என் செய்வாய்? நீ இவர்தான் கவிஞரென்று சொல்லிச் செல்வாய். நீ இதுதான் கவி வரிசை என்று ஒன்றை நீட்டிடுவாய். பட்டியல்கள் போட்டு நிற்பாய். நின்னைப்போல் பலர் இருக்கும் உலகில் தானாய் காலமொரு பட்டியலைப் போடும். யார் யார் கவிஞரென்றோர் வரிசையினை கூறும். அந்த வேளையில் உன் பட்டியல்கள் வரிசை செய்த விமர்சனங்கள் விலாசமற்றுப் போம் என் செய்வாய்? உன்னையொரு கடவுள் நீதிபதியைப் போல்தான் உறுதியாக எண்ணும் நீ மமதையோடு உன்னைவிட ஆளில்லை என்று கொண்டு உன்னைவிட மற்றவர்க்கென் தெரியுமென்று மன்னவனாய் கட்டளைகளிடுவாய். உன்னையொரு கடவுள் நீதிபதியைப் போல்தான் உறுதியாக எண்ணும் நீ மமதையோடு உன்னைவிட ஆளில்லை என்று கொண்டு உன்னைவிட மற்றவர்க்கென் தெரியுமென்று மன்னவனாய் கட்டளைகளிடுவாய். உந்தன் மறுமொழியே வேதமென்பாய். காலம் தூக்கி உன்னையும் தான் தராசிலிடும். உனக்கு தீர்ப்பு உரைத்து உனையும் விமர்சிக்கும் தோற்றுப் போவாய். காலம் தூக்கி உன்னையும் தான் தராசிலிடும். உனக்கும் தீர்ப்பு உரைத்துனையும் விமர்சிக்கும் தோற்றுப் போவாய். காலம் போல் நடுநிலையாய் நடந்து கொண்டு கனவானை ஏழைகளை நிகராய்ப் பார்த்து யாவர்க்கும் சம வாய்ப்பு நீதி தந்து சரிகையிலும் உயர்கையிலும் சளைத்திடாது தீர்ப்பளித்தார் யாரும் இல்லை. காலம்போல் நடுநிலையாய் நடந்து கொண்டு கனவானை ஏழைகளை நிகராய்ப் பார்த்து யாவருக்கும் சம வாய்ப்பு நீதி தந்து சரிகையிலும் உயர்கையிலும் சளைத்திடாது தீர்ப்பளித்தார் யாருமில்லை. கால தீர்ப்பை திருத்துதற்கும் எவருமில்லை. கால தீர்ப்பை திருத்துதற்கும் எவருமில்லை. இவற்றை ஏற்காய். நீயாய் நீ நீதிபதி என்பாய். நீயாய் நீ நீதிபதி என்பாய். தீர்ப்பை நிறுவிடுவாய். புவி ஏற்காதென் செய்வாய்? காலம்போல் நடுநிலையாய் நடந்து கொண்டு கனவானை ஏழைகளை நிகராய்ப் பார்த்து யாவர்க்கும் சம வாய்ப்பு நீதி தந்து சரிகையிலும் உயர்கையிலும் சளைத்திடாது தீர்ப்பளித்தார் யாருமில்லை. கால தீர்ப்பை திருத்துதற்கும் எவருமில்லை. இவற்றை ஏற்காய். நீயாய் நீ நீதிபதி என்பாய். தீர்ப்பை நிறுவிடுவாய். புவி ஏற்காது என்ன செய்வாய்? இக்கவிதை 23.12.2023 அன்று எழுதப்பட்டது.